எந்த முறையும் கிடையாது போதுமா ஒயாம இது கேட்கக்கூடாது நீங்கள் எனக்கு ரொம்ப தெரிஞ்சாலும் நீ கேட்கக்கூடாது கூட்டணி கிடையாது தனிச்சு தான் போட்டிடுவேன் அது நான் வந்து என் மக்களை ரொம்ப நேசிக்கிறேன் ரொம்ப நம்புகிறேன் அவங்க என்னை நம்பும்போது வாக்கு தட்டோம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை யாரோட கூட்டணி சார் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் நான் போய் சேர்ந்துக்கிறேன் நீங்களே சொல்லுங்கள் கடினம் போட்டிட்டா ஓட்டிட்டா போட்டிட்டு வாங்க என்ன என்னால் வந்து மோடி வந்து இந்தியாவின் பிரதமர் ஆகிறத தடுக்க முடியுமான அந்த வலிமை எனக்கு இல்லை உங்களுக்கு புரிதல் நினைக்கிறேன் ஆனால் காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை செம்ம தராசில் வச்சு செம்ம எதிரியாக தான் நான் பார்ப்பேன் ஏன் நிலத்தில் உங்களுக்கு இடம் இல்லை நான் இருக்கிற வரை நுழைய விட மாட்டேன் நின்று சண்டை போடுவேன் காங்கிரஸ் பிஜேபியோட இந்திய கட்சியை இங்கு பேசுகிற கட்சியை எனக்கு தேசிய கட்சியெல்லாம் பேசுகிறாங்கல்ல தேசியமே இல்லைங்கிறது என் கோட்பாடு உள்ள விட மாட்டேன் திராவிட கட்சிகளோடு நாங்கள் மோதுறதுங்கிறது அது இங்கே இருந்த சண்டை உள்ளூர் சண்டை உங்கள உள்ள விட முடியாது நீங்கள் எதுக்கு எனக்கு பாரதிய ஜனதா காங்கிரஸ் சொல்லுங்கள் எதுக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு தேவையில்லை எதுக்கு அவங்க என் நிலத்துக்கு எதுக்கு இது காவிரி நதி நீரில் கச்சத்தீவு மீட்புள்ள அணுவில் வேணுமா வேணாமா மீத்தை எடுக்கணுமா நிறுத்தணுமா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என் வளம் கலவுவதை பற்றி உனக்கு கவலைப்பட்டிருக்கியா மண் காலி பண்ண பத்தி குறைப்படி அல்றவன் திராவிட தடுக்கணும் பண்ணி பேசவே மாட்டேன் இப்போ எதுக்குமே நிற்காத நீங்கள் வந்து என்ன இந்தியாவே ஆளை கொடுத்து பிச்சைக்கார நாடாகிட்டீங்க பத்து வருஷம் மன்மோகன் சிங் பத்து வருஷம் மோடி எனக்கு நடந்த ஒரு நன்மை சொல்லுங்கள் ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்கள் நீங்கள் ஆயிரம் ரூபா செல்லாது நீங்கள் அப்போ பணம் செல்லாதுன்னு சொன்னபோது நீங்கள் சொன்ன காரணம் ஏதாவது நிறைவேறிக்கா ஊழல் அஞ்சா ஒளியும் நீங்கள் அப்புறத்துக்கு வீடு வீடு கமலாக்கத்துறை ரைடு போகுது அப்போ ஒளியில் இல்லை இப்போ ரெண்டாயிரம் ரூபா செல்லாது நீங்கள் ஏன் அப்போ ஆயிரம் செல்லாதுன்னு சொன்னபோது காரணம் என்ன இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் செல்லாததுக்கு காரணம் என்ன நாங்கள் என்ன செல்லா காசா எங்களை ஊற்றி விட்டு ஊட்டி விளையாடிக்கிட்டீங்க இன்னும் உங்களுக்கு கணக்கு சரி உலக வங்கி சொல்லுதில்ல இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு பண மதிப்பிழப்பும் இந்த ஜிஎஸ்டி வரியும் தான் காரணம் இதுக்கு இந்த ஆட்சியாளர்களின் கருத்து என்ன அது ஆயிரம் கேள்வி இருக்காது அப்புறம் எனக்கு தேவையில்லை நான் என் பாட்ட மாதிரி சண்டை செய்வேன் சுந்தரலிங்க மாதிரி இன்னும் சண்டை செய்வேன் எப்படி மன்னர் கட்டப்பொம்மர் கோட்டையை விட்டு வெளியேறிட்ட பிறகு எட்டு நாள் கோட்டை வாசன ஒரு சண்டை செஞ்சார் என்னை தாண்டி தாண்டி நீங்க கோட்டையை தொடன அப்படி என்னை தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ள வரணும் அது வராது சும்மா திமுக பூச்சாண்டி மோடி ஆ லேட்டுக்கு எது வந்தீங்க இந்த கேலோ இந்தியாவுக்கு எதிர்கூட்டி எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாத போடா ஆளுங்கட்சியான இந்தி தெரியும் வாடாவா இந்திய விளையாட்டு நோக்க வேண்டியதானே கேலோ இந்தியான்னு விளையாட்டு இந்தியா வேண்டியது வேண்டியதானே இந்திய விளையாட்டு நோக்கி இந்தி வார்த்தை எல்லாமே நாடகம் போட்டு இருந்தா இப்படி இங்க இருபத்தி ரெண்டு மாநிலத்தை பாரதிய ஜனதா எந்த மாநில நலத்திட்டத்துக்கு மோடி போயிருக்க எந்த மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரை மோடி தமிழ்நாட்டை தவிர அது அது ஆங்கிலத்தில் சொன்னா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தமிழ்ல சொன்னா நல்ல புரிந்து உணர்வு வேற ஏதாவது சொல்லுமா அதை ஏற்கனவே வாழ்த்திட்டனே அவர் ஆரம்பிப்பார் அது உறுதியா எனக்கு தெரியும் அவர் நினைப்பாரு இந்த அண்ணன் ஒரு ஆளா நின்னு சண்டை செய்யறாரு அண்ணனும் கூட நின்னு நம்ம சண்டை செய்யலாம்னு நினைக்கலாம் திமுகவை ஒழிக்காமை இந்த நாட்டின் நல்ல ஆட்சி நல்ல அரசு நல்ல அரசியலை நீங்க உருவாக்குது என்பது சத்தியமா வாய்ப்பு நீங்க எங்க அப்பா அம்மாள்வர சொல்கிற உலகின் தீய திட்டங்களுக்கெல்லாம் வேறு தேடி போனி என்றால் மகனே அது அமெரிக்காவில் இருக்கும்னு தமிழ்நாட்டில் எந்த தீய திட்டத்திற்கும் வேர் தேடி போனீங்கன்னா அது திமுகவில் இருக்கும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தில் இருக்கும் வேணா வேணா அங்கே உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் வேணால் பாதிப்போம் பேசுவோம் பின்ன அநாகரிக அரசியலின் ஆரம்ப புள்ளி யார் யார் சொல்லுங்க யாரோட அது சொல்லலைல இது மருத்துவத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது வெளிநாட்டு முதலீடு இங்கே வருதுங்களா நான் ஏற்களை எதிர்க்கிறேன் அது என் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒப்பந்தம் அதனால அதை நான் எப்பவும் ஏற்க மாட்டேன் தம்பி என்ன தம்பி நீங்க எல்லாம் தெரிஞ்சு படிச்ச நீங்க ஒரு இதழியல கூட விழா நீங்களே கேட்கிறீங்க தம்பி நீட்டை கொண்டு வந்தது யார் தம்பி ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நீங்க நீங்க மாநாட்டில் பொருட்காட்சியில எக்ஸிபிஷன் மாதிரி தான் வைக்கிறீங்க ஐம்பது லட்சம் கையெழுத்து ஐயா மோடியை பார்க்கும் போது கொடுத்துருக்கலாம் இங்க வரும்போது கொடுத்துருக்கலாம் அங்க போகும்போது குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு நேரம் வாங்கி கொடுத்துருக்கலாம் செங்கலை கொண்டு இப்படி காட்டுறீங்க ஒளி வருஷத்துல இந்தாங்க ஐயா இங்க நட்ட வச்சு ஏன்னு சொன்னா அவற்றை காட்டியிருக்கலாம் காட்டியிருக்கலாம் இல்லையா இந்த கையெழுத்து தூக்கி கொண்டு ஐயா பாருங்க ஐயா நீட்டுக்கு எதிராக இத்தனை லட்சம் பேர் எண்பது லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க ஐயா கொடுக்கலாம்ல அப்புறம் விளையாட்டுக்கு வாங்கணும் விளையாட்டை தொடங்கி வைக்க வாங்கணும் இத்தனை ஆயிரக்கணக்கான பிள்ளைகளின் கனவு இத்தனை பிள்ளைகளின் உயிர் பலி ஆயிருக்காங்க இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க ஏங்கல சும்மா உங்களுக்கு பொழுதுபோக்கு கையெழுத்து கையழுத்தை வாங்கி இங்க மாநாட்டில் அப்படி காட்டுறீங்க பாருங்க உங்க கையெழுத்தலாம் எங்க இருக்கு பாருங்க இதுக்கா அதுல என்ன ரகசியம் இருக்கு உலகத்துக்கே தெரியும் அது ஏமாற்று திராவிடம் என்பதை ஏமாற்று தமிழ் தேசியம் என்பது இதிலிருந்து மாற்று எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்றணும் என்பது இவர்கள் கோட்பாடு இந்த நிலையிலிருந்த மண்ணை மக்களை எப்படியாவது மாற்றணும்ங்கிறது எங்க கோட்பாடு இவ்வளவுதான் வேற ஏதாவது கேளுங்க பாராளுமன்ற இத்தில நான் இல்லை என்னிலும் திறமையான வலிமையான பிள்ளைகளை நிறுத்துறேன் நாற்பது பேர் நிற்கிறாங்க இருபது பெண்கள் இருபது ஆண்கள் எல்லாருமே தகுதியான பிள்ளைங்க நான் இந்த நிலத்தின் இந்த நிலத்தின் இந்த என் மண்ணின் மக்களின் உரிமைக்கு நிற்கிற மகன் நான் இங்கே தான் நிற்பேன் என்னுடைய காரியத்தை என் பிள்ளை போய் பேசுவாங்க இங்கே போதும் உறுதியாக போட்டி விடுவேன் இதில் எப்பவுமே போடலையே போன தேர்தலே இப்போ கத்தம்போதுலேயே போடல you. <laughs>